நாமளே சின்னதாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே. மோமோஸ் தாங்க, அழகா வெஜ்ஜு சோயா மோமோஸ் தாங்க. இது எவ்வளோ அழகா பார்க்கும் போதே பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு இல்லைங்களா? Hello friends, welcome to 3SL channel. இன்னைக்கு சோயா வெஜ் மோமோஸ் தாங்க பார்க்க போறோம். அதுக்கு வெங்காயம், பூண்டு, கேரட், சோயா, மைதா மாவு எடுத்து வச்சாச்சுங்க. சோயாவை வந்து நல்லா சுடுதண்ணில போட்டு புழிஞ்சி அதையும் கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதாங்க. அப்புறமா கேரட் பீன்ஸ் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, அழகா இதை வந்து பொடி பொடியா கட் பண்ணிக்கிறதுக்கு பதிலாக இதுல போட்டு ஒரே ஒரு சுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கேரட் பீன்ஸை ஒரு சுத்தி சுத்தி எடுத்துக்கிட்டாச்சு. சோயாவும் வந்து புழிஞ்சு எடுத்து கட் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம் பூண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு வாணலில ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு நல்லா வதங்கணுங்க. பூண்டு நல்லா வதக்கி எடுத்த உடனே வெங்காயத்தையும் நம்ம போட்டுட்டு நல்லா வந்து பொன்வரவலா வர வரையும் வதக்க போறோங்க. இது சும்மா ஒரு எளிமையான ஒரு இதுதாங்க, வீட்டில் இருக்கிறத வச்சு தான் செஞ்சது. அப்புறம் இந்த கேரட் பீன்ஸையும் வந்து நம்ம அரைச்சி வச்சு, அதாவது ஒரு மாதிரி சுற்றி எடுத்து வச்சு இல்லைங்களா, அதையும் இதுல போட்டு நல்லா கலக்கி எடுக்க போறோங்க. நல்லா இது கலந்து வந்த உடனே நம்ம அந்த சோயாவையும் புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் இதுல போட்டு நல்லா வதக்கி எடுக்க போறோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்க வேண்டியதுதான். அது நல்லா கலந்து வரும்போது ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டாச்சு. பெப்பர் தாங்க இதுக்கு மெயின். இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்பூன் கிட்ட பெப்பரும் போட்டாச்சுங்க. அதுதான் நமக்கு காரத்தை கொடுக்கும். இது சீசனிங் வந்து பவுடர் தாங்க, பெரி பெரி சீசனிங் பவுடரு. அது 1 ஸ்பூன் போட்டாச்சுங்க. அதை போட்டு நல்லா கலந்து எடுத்துக்க வேண்டியது தாங்க. இது வேற எதையும் சேர்த்தல, சாஸு எதுவுமே, சோயா சாஸ் எதுவுமே சேர்த்தல. அப்படியே நமக்கு கிடைச்ச அந்த ஃபுட்டே வச்சு அப்படியே நல்லா எண்ணெயிலே வதக்கி இதை தாங்க நம்ம செய்ய போறோம். நல்லா எண்ணெயிலே வதக்கி அதை ஆற வச்சு தனியாக எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நம்ம மைதாவை ரெடி பண்ணிக்கலாங்க. மைதா 1 கப் போட்டுட்டு அதுக்கு 1 ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நம்ம எப்பவும் சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துல பசைஞ்சு எடுத்து வச்சுக்க போறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்க போறோம். இது வந்து ரொம்ப ஊறணும்லாம் இல்லைங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஊறுனா போதும். அதை உருட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியது தாங்க. அப்புறமா நம்ம அந்த வந்து வதக்கி வச்ச அந்த காயும் இதுவே ஸ்டஃப் பண்ண போறோம். இதை வந்து நம்ம மைதாவை எந்த ஷேப்லனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம பசங்க எந்த ஷேப்ல கேட்குறாங்களோ அந்த ஷேப்ல நம்ம அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இது ஃபர்ஸ்ட் நான் வந்து ஸ்கொயர் டைப்ல ட்ரை பண்ணேன். அப்படியே அது வந்து பட்டையா ஈஸியா எப்படி மடக்கணும், இதுக்கெல்லாம் வந்து சோமஸ் மாதிரி ஒட்டணும்லாம் கிடையாதுங்க. இது அப்படியே மடக்கி மடக்கி அமுத்தி விட்டோம்னா போதும். ஏன்னா நம்ம எண்ணெயில போட தேவையில்ல, இந்த நம்ம வேக வச்சு தான் போடுறோம் இல்லைங்களா. அதனால இது பாருங்க, இந்த ஸ்கொயர் ஷேப்ல இந்த மாதிரி புடிச்சு அழுத்தி இந்த மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஷேப்லேயும் நான் ஒரு 3-4 ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். மீதி ரவுண்ட் ஷேப்லேயும் வந்து நான் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் ஷேப்லேயும் அப்படியே அந்த இதுலேயே ஷேப்லேயே நம்ம மடிச்சுக்கிட்டே வந்தோம்னா நம்ம மோமோஸ் ஷேப்பும் கொண்டு வந்துடலாங்க. எது ஈஸியோ, எந்த மாதிரி மாடலில் வேணும்னு கேட்குறாங்களோ அந்த மாதிரி மாடலில் நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க. இட்லி சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதை வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து நம்ம ஆவி கட்டி எடுக்க போகிறோங்க. அவ்வளோதாங்க, சுவையான மோமோஸ் ரெடி. ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸில் நமக்கு சுவையான மோமோஸ் தாங்க ரெடி. இதை ரொம்ப நம்ம மெனக்கடெல்லாம் தேவை கிடையாது. இது மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டா போதுங்க. இது பாருங்க, ஒரு 20 நிமிஷம் வச்ச உடனே நல்லா வெந்து வந்துடுச்சு. அதை எடுத்து நம்ம பசங்களுக்கு எது தேவையோ அதுக்கு கலந்து நம்ம கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. இது வெஜ்ஜு சோயா மோமோஸ் தாங்க. ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். அவ்வளோதாங்க. வெந்த உடனே நம்ம எடுத்து வச்சாச்சு. நம்ம இதை வந்து எப்படி இருக்குன்னு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எங்கள் வீட்டு மோமோஸ் சூப்பராக இருக்குது. சுட சுட சாப்பிட்டு இப்படி திரும்பறதுக்குள்ளே சுட சுட சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.